வணக்கம், நான் Lihitharan. ஏர் இந்தியா விமானம் வந்து விபத்துக்குள்ளானதுக்கு பிறகு இந்த விமானத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குது, அதாவது இந்த விபத்து எதனால ஏற்பட்டிருக்குது, இதுக்குரிய ரீசன் என்ன, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தெரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால் நமக்கு தேவையானது ஏர் இந்தியா விமானத்துல இருந்த அந்த Black Box வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த Black Boxஐ டீகோட் பண்ணி இந்த Black Boxஐ வந்து இருக்கிற டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி உண்மையிலே என்ன விஷயங்கள் ஏன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பர்ட்டால அல்லது வந்து இந்த வீடியோவில் இந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு தான் ஒரு யூகத்துல 100% வந்து இந்த இப்போ வரைக்குமே சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள்லாம் இல்லை, எல்லாமே ஒரு யூகத்துல இதுவாக தான் இருக்கும்னு சொல்லி 100க்கு 99% வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து ஃப்ளைட்டை பற்றிய எக்ஸ்பர்ட் அவங்களால சொல்லப்பட்டிருந்தது. இது 100% கேட்டீங்கன்னா 100% நம்ம சொல்ல முடியாது. எதனால கேட்டீங்கன்னா இந்த 100% கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஏர் இந்தியாவுடைய AI171 இந்த விமானத்துக்குள்ள இருந்த Black Boxஐ வந்து டீகோட் பண்ணணும். ஸோ இது வந்து நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இது நடக்கிறதுக்கு முந்தி இந்த Black Boxல வந்து என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் அல்லது என்னென்ன விஷயங்கள் வந்து ஒரு ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆனதுக்கு பிறகு கண்டுபிடிக்கலாம் அல்லது தெரிஞ்சு கொள்ளலாம் கேட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து FDR சொல்றாங்க, இன்னொன்று வந்து CVR. So இந்த ரெண்டுமே என்ன என்றது உங்க எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி. FDR கேட்டீங்கன்னா ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா CVRன்னு சொல்லி, அதாவது காப்பி ஆஃப் வாய்ஸ் ரெக்கார்ட். இந்த ரெண்டுமே என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இந்த காப்பி ஆஃப் வாய்ஸ் ரெக்கார்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேபின் க்ரூவ்ல இருந்து, அதாவது இந்த ஃப்ளைட்டில் வேலை செய்கிற இந்த கேபின் க்ரூவ்ல இருந்து ரெண்டு பைலட்டும், அதாவது கோ பைலட்டும் வந்து மெயின் பைலட்டும் வந்து என்ன விஷயங்களை கதைக்கிறாங்கன்ற விஷயங்கள்ல இருந்து எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கொள்ளும். இதை தவிர FDR என்னன்னு கேட்டீங்கன்னா ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ளைட்டில் இருக்கிற ஸ்பீட்டில் இருந்து இந்த ஃப்ளைட்டில் ஏற்படுற ஒளிச்சமிஞைகள் அல்லது இந்த பவர் இல்லாமல் போகிறது, என்ஜின் ரெண்டுமே வந்து பவர் இல்லாமல் தான் இந்த ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் நம்ம சொல்லி கொண்டிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள் அல்லது வந்து இந்த ஏர் இந்தியா விமானத்திலிருந்து 242 பேர் பயணம் செய்ததில் ஒரு நபர் மட்டும் தப்பி இருந்தார். ஸோ இவரால் இந்த விமான விபத்து ஏற்பட்டிருக்குமான்னு ஒரு சில கருத்துக்கள் வந்து சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு கொண்டிருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் இந்த FDRல ரெக்கார்ட் ஆகி இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த ரெண்டையுமே வந்து மர்ஜ் பண்ணோம்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வெளிவரும். ஸோ இந்த Black Box வந்து விமான விபத்து நடந்த அன்றைக்கு கைப்பற்றப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு வரைக்குமே கிட்டத்தட்ட 7 நாட்கள் கடந்த நிலையிலும் இந்த Black Boxல டேட்டா வந்து வெளியிடப்படலை. எதனால இப்போ வந்து வெளியிடப்பட்டிருக்கா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உண்மையில் என்ன நடந்துன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த போயிங் 787 சொல்லப்படுகின்ற இந்த விமான டைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனுஃபேக்சர் பண்ணது வந்து அல்லது வந்து இதை உருவாக்குனது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கான்றதால இந்த Black Boxஐ இந்தியாவிலேருந்து இப்போ யூஎஸ்க்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இங்கிருந்து யூஎஸ்க்கு கொண்டு போயிருக்கிறாங்க. எதனால இன்னும் ஒரு ரீசன் கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த Black Box வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகியிருந்தது இந்த பிளாஸ்டால, இந்த கிராஷால, இந்த விமான விபத்துக்கு பிறகு ரொம்பவே பாதிக்கப்பட்டதால இதுல இருக்கிற விஷயங்களை டேட்டா வந்து என்கிரிப்ட் பண்ணியிருக்கிற இந்த டேட்டாவெல்லாம் வந்து எடுத்து கலெக்ட் பண்ணி வெளியிடுறதுக்குல ரொம்ப பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குதுன்றால இந்தியாவில் இது பண்ண முடியலைன்றால யூஎஸ்க்கு, அமெரிக்காவுக்கு இந்த Black Boxஐ வந்து சேஃப்டியாக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்ட தரவுகளை அமெரிக்கா தான் இப்போ வெளியிட போகிறாங்க, அல்லது வந்து இந்திய கவர்மெண்ட்டுக்கு இந்த விஷயத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து வெளியிடுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. அதாவது இந்தியா வந்து மிகப்பெரிய சாதனைகள்லாம் பண்ணுது. இந்த கேள்வி வந்து உங்களுக்குள்ள எழும்பலாம். இந்தியா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நாளைக்கு முதல் சந்திரனில், அதாவது நிலவுக்கு வந்து ராக்கெட் லான்ச் பண்ணாங்க. இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்த இந்தியாவில் இந்த Black Boxஐ வந்து ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற டேட்டாஸை வந்து எடுக்க இயலாதுன்னு கேட்டிங்கன்னா அப்படியான ஒரு சோகமான விஷயம்தான் இங்கே நடந்திருக்குது. இது வந்து இந்தியாவால் முடியாதுன்னு சொல்லி போயிங் நிறுவனத்துக்கு, அதாவது இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ண இடத்துக்கே அல்லது வந்து அமெரிக்காவுக்கு இந்த டேட்டாவுகளை இந்த Black Boxல இருந்து எடுத்து நமக்கு தாரத்துக்காக அனுப்பியிருக்கிறாங்கன்றதான் முக்கியமான விஷயம். இது இந்த விஷயம் நடந்ததுக்கு பிறகுதான் 100% என்ன நடந்திருக்குது இந்த ஃப்ளைட்டில், யாரால் இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்குது, அல்லது வந்து இந்த விபத்து வந்து தற்செயலாகவே நடந்திருக்குதா, இந்த என்ஜின் ரெண்டு என்ஜினுமே வந்து பழுதாகி தான் இந்த விஷயம் வந்து நடந்திருக்கான்றது 100% தெரிய வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் இப்போ இருக்கிற கரண்ட் அப்டேட். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயங்கள் வந்து கடந்து போனாலும் ஒட்டு மொத்தமாக இந்த ஃப்ளைட்டில் பயணம் செய்த 242 பேரில் 241 பேர், இதை தாண்டி இந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தங்கியிருந்த ஹாஸ்டல்ல இருந்தவங்க 33 நபர்கள் உட்பட இதுவரைக்குமே 274 நபர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க, அல்லது வந்து இந்த கிராஷால், இந்த விமான விபத்தால் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்றதான் ரொம்பவே சோகமான விஷயம். இது சம்மந்தப்பட்ட அடுத்த அப்டேட்டை வந்து அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் மேலதிகமான டவுட்ஸ் இல்லை லீதரா நீ சொன்ன இந்த விஷயம் வந்து புரியலை அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் கட்டாயமாக அடுத்த வீடியோவில் அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.